السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والسيد المرسلين نبينا محمد وآله وصحبه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பொழுது இலங்கை நாட்டில் பல இடங்களில் மழை, அதிகமாக மழை பெய்கிறது. அதே மாதிரி சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, சில இடங்களில் காற்று, இப்படி பல இடங்கள்லையும் மழை, வெள்ளம், இப்படி அனர்த்தங்கள் ஏற்பட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள், அதிகமான மக்கள், அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாம் எல்லோரும் அறிந்த விடயம். பொதுவாக இலங்கையில் இப்படி இந்த சூழ்நிலையில் மக்கள் பலரும் கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. இப்போ நான் அந்த ஒரு செய்திக்கு முன் அந்த செய்தியோட இப்போ நான் குறிப்பாக பேச வந்த முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், உண்மையிலே எனக்கு என்னுடைய மனசை உறுத்தி கொண்டு என் மனசில் ரொம்ப ரொம்ப வலியை, காயத்தை ஏற்படுத்திய மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா அந்த மதரசா மாணவர்களுடைய மரணம். ஏன்னா நான் அந்த அந்த செய்தியை பார்த்ததிலிருந்து இதை சொல்லணும், இதை பேசணும் என்று மனசுல எண்ணம் வந்து கொண்டே இருந்தது. அந்த பிஞ்சு பிள்ளைகள், Quran ஐ பாடமாக்க போன பிள்ளைகள், அல் Quran ஐ மனம் செய்ய போன பிள்ளைகள், மதரசாவில் போய்த்து அந்த படிக்கிற அந்த உணர்வு, அந்த ஈமானி அந்த சூழல், இதில் நான் எனக்கு அந்த உண்மையான அனுபவம் உள்ளவன் என்ற வகையில், ஏனடா என்னை போன்று பல ஆலிம்கள், ஹாஃபில்கள், உலமாக்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும், நீங்களும் பார்த்து கொண்டிருப்பீங்க. மதரசாவில் இருந்து படிக்கிற அந்த அனுபவம், அதுவும் சின்ன வயசுல 10 11 வயசுல Quran ஐ தாய் தந்தையை பிரிஞ்சு மதரசாவில் இருந்து Quran ஐ மனப்பாடம் செய்கிற அந்த உணர்வுங்கிறது, அதை சுவைத்த, அதை அனுபவித்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். மதரசாக்கள்லேருந்து படிக்கிறது அந்த சூழ்நிலையில இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை. உண்மையில் அந்த ரியலாக அந்த அனுபவபூர்வமாக கண்டுகொள்றண்டா அவங்களால மட்டும்தான் முடியும். அடுத்தவங்க அதை பார்த்திருப்பாங்க, அனுபவங்கள் அனுபவ ரீதியாக கேட்ட வகையில் அவங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அந்த போய் அந்த மதரசாக்களில் இருந்து ஒஸ்தாதுமார்கள்ட்ட கால் மடித்து ஒஸ்தாதுமார்களோட இருந்து Quran ஐ மனப்பாடம் செஞ்சு பாடமாக்கி ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுக்கு எழும்பி, சுபுக்கு முன்னாடி எழும்பி அதை Quran ஐ ஓதி, அது ஒவ்வொரு நாளும் பாடம் கொடுத்து, காலையில் 4 மணிக்கு ஆரம்பித்து இரவு 9-10 மணி வரைக்கும் அல்லாஹுடைய Quran ஓடு கழிக்கிற அந்த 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 காலத்தை வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம எடுக்கவே இயலாது. இந்த ஒரு சூழலில் இருந்துட்டு ஒரு புள்ளை வந்து என் புள்ள ஹாஃபிலாகணும், என் புள்ள வந்து Quran ஐ மனப்பாடம் செய்யணும்னு எங்களோட உம்மா வாப்பா அனுப்பி வைப்பாங்க. அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட பிள்ளைகள் தான் அந்த பிள்ளைகள்.
அப்போ ஏதோ அந்த மதரசாவோட சூழ்நிலை, வீட்டுக்கு பிள்ளைகள் போக வேண்டி இருந்ததுனால அந்த பிள்ளைகள் போகிற நேரம் அந்த பிள்ளைகள் நினச்சிருப்பாங்களா, இதுதான் நம்மளோட கடைசி பயணம் உண்டு? அந்த அம்மா வாப்பா நினச்சிருப்பாங்களா, லீவுக்கு அந்த புள்ள வந்துட்டு போகிற நேரம் அல்லது இடையில வாப்பா அம்மா வந்து பார்த்துட்டு போகிற நேரம் என் புள்ளைய நான் அந்த இதுதான் நான் அந்த புள்ளைய கடைசியாக பார்க்குற பார்வைன்னு நினச்சிப்பாங்களா? அப்போ அந்த பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, நம்ம யாரையுமே இதில் குற்றம் சொல்ல இயலாது. உண்மையிலே மதரசா அந்த நிர்வாகம் பேசின அந்த செய்தியை நான் கேட்டேன். யாரையுமே இது குற்றம் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய கதிர், அல்லாஹ்வுடைய தீர்மானத்தோடு சம்பந்தப்பட்டது. உண்மையில் அந்த பிள்ளைகள் அதில் வெள்ளத்தில் அடிபட்டு வஃபாத்தாகிறது, மௌத்தாகிறது என்பது உண்மையிலேயே அது ஜீரணிக்க முடியாத, ஆனால் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். அல்லாஹ்வுடைய நாட்டத்தோடு, அல்லாஹ்வுடைய கதிரோடு, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டோடு சம்மந்தப்பட்ட விஷயம். உண்மையாக அந்த பிள்ளைகள், அந்த பிஞ்சு பிள்ளைகள் Quran ஐ சுமந்துட்டு Quran ஓட இருந்துட்டு, அதே மாதிரி ஹதீஸ் காலையில இருந்து இரவு வரைக்கும், படுக்கிற வரைக்கும், தூங்குற வரைக்கும் இப்படியே இருக்கிற பிள்ளைகள் இப்படி ஒரு சூழ்நிலையில போகிற நேரம் ஒரு அந்த வெள்ளத்தில் அடிபட்டு அப்படி மூத்தாகி ஷஹீதாக மரணிக்கிறது என்று சொன்னால் அந்த நிலை எப்படி இருக்கும்? உண்மையிலேயே எனக்கு அது மன வேதனை. இலங்கை முழுக்க உண்மையிலேயே அல் Quran, சுன்னாவை, ஹதீஸ, Quran ஐ, உலமாக்களை, முஸ்லீம்களை, நல்ல மக்களை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இதனுடைய வலி, மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் இந்த வலி உண்மையிலே இருக்கும். ஏன்னா பொதுவாக நிறைய அடுத்தவங்க மரணிச்சு இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்யட்டும். ஆனால் அந்த பிள்ளைகள், பிஞ்சு பிள்ளைகள் Quran ஐ சுமந்துக்கிட்டு அப்படி அந்த ஒரு சூழ்நிலையில வஃபாத்தாகிற நேரம் அவங்க எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாங்க. நான் Quran ஐ படிக்கணும், ஹதீஸை படிக்கணும், நான் மார்க்கத்தை சொல்லி கொடுக்கணும் என்று நினைச்சிருப்பாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அவங்க வஃபாத்தாகிட்டாங்க. உண்மையிலேயே அந்த மரணித்த பிள்ளைகள், இந்த வீடியோ பார்க்குற அந்த பிள்ளைகளினுடைய பேரண்ட்ஸ், சொந்தக்காரர்கள், உறவினர்களுக்கு இதை நீங்கள் உங்களால் முடியுமெண்டா இந்த செய்தி அவங்களுக்கு எத்தி வைங்க. அந்த பிள்ளைகள் வஃபாத் ஆயிட்டாங்க, மரணிச்சிட்டாங்க. அந்த பிள்ளைகள் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது வந்து அவங்களோட பெற்றோர்கள் தெரிஞ்சாங்கண்டா உண்மையிலேயே ஈமானிய உள்ளம் உள்ளவங்களுக்கு அது ஓரளவு திருப்தியை, சந்தோஷத்தை தரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பிள்ளைகள் உண்மையிலேயே ஷஹீதுகளாகத்தான் மரணிச்சிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க போதுமானவன். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹீஹ் புகாரில வர ஹதீஸ், சஹீஹ் புகாரிலையும் வருது, முஸ்லீம்லையும் வருது. 652வது செய்தி, புகாரில 652வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஷுஹதா, அதாவது ஷஹீதுகளை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அல் கரீக், அதாவது தண்ணியில மூழ்கி மரணிக்கிறவர்கள் உயிர் தியாகிகள். உயிர் தியாகிகள்னா அவர்கள் சொர்க்கவாதிகள் தான்.
அப்போ இது புகாரில் 652வது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க. அப்போ அந்த புள்ள ஷஹீதாக மரணித்திருக்கிறது. அந்த Quran ஐ சுமந்த பிஞ்சு உள்ளங்கள் இப்படி அனர்த்தத்தில் வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டு மரணித்திருந்தால் அந்த பிள்ளைகள் சொர்க்கவாதிகளாக அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க போதுமானவன். இந்த ஹதீஸை வச்சு நாங்கள் ரசூல்லாவுடைய வார்த்தையை உறுதியாக நம்பி அவர்கள் சொர்க்கவாதிகளாக மரணித்திருக்கிறார்கள் என்று நமக்கு சொல்ல முடியும். ஏன்னா ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். அப்போ அந்த வகையில் ஒரு ஷஹீதுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். நிச்சயமாக இந்த செய்தியை அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், குடும்ப உறவினர்களுக்கு இந்த செய்தியை எத்தி வைங்க. பல உலமாக்கள், பல அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் என்னால் தாங்க முடியல. அதனால் நான் என்னுடைய பகுதியில் இருந்து என்னுடைய புறத்தால் நான் சொல்கிறேன், அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் உண்மையிலேயே தான் உயிரோடு இருக்கும் பொழுது தண்ட பிள்ளையுடைய மையத்தை ஜனாசாவை பார்க்கறதுங்கிறது அது உண்மையிலே அது ஏற்றுக்கொள்ள முடியாத, ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஆனால் நம்மளால் ஜீரணிக்க முடியாத அப்படி ஒரு வலி வேதனை மிக்க ஒரு தருணம் தான் அது. அதுவும் பிள்ளை வந்து பிரிஞ்சிருந்து மத்ரஸாவில் படிச்சிற நேரம் அந்த பெற்றோருக்கு ஒரு இயல்பாக ஒரு பாசம் வரும். பிரிஞ்சிருந்து புள்ள படிக்கிற நேரம் பாசம் வரும். அந்த புள்ள மதரசாவில இருந்து எப்போ வரும் எப்போ வரும்னு லீவுக்கு எப்போ வரும்னு எதிர்பார்த்துருக்கிற பல பிள்ளைகள், என்ற பிள்ளை ஹிஃபில முடிச்சுட்டு ஹாஃபில் ஆகிட்டு வீட்டுக்கு வருவார், Quran ஐ முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற உம்மாக்கு அந்த பிள்ளை ஜனாசாவாக வீட்டுக்கு வரும்பொழுது எப்படி இருக்கும்? நானும் நீங்களும் அந்த நிலையில இருந்து யோசிச்சால் வீட்டுக்கு வரும் அந்த புள்ள ஹாஃபிலாக வரும், ஆலிமாக வரும் என்று உம்மா வாப்பா எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரம் அந்த பிள்ளைகள் வீட்டுக்கு ஜனாசாவாக வரும்பொழுது எப்படி இருக்கும்? ஆனால் அந்த தாய்க்கும் அந்த தந்தைக்கும் நான் உங்களோட மகனாக, உங்களோட சகோதரனாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த மக்கள், சம்மாந்துறை மக்கள், மாவடிப்பள்ளி, நிந்தவூர், இப்படி இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் சொல்கிறேன், உண்மையிலே அங்கிருந்து நல்ல அறிவுள்ள மக்கள், நல்ல உலமாக்கள், நல்ல அறிஞர்கள், நல்ல மதரசாக்கள், நல்ல புத்திஜீவிகளை அந்த மண் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த மக்களையும் கைவிட மாட்டான். அந்த மக்களுடைய சேவைகள் அல்லாஹ் நிச்சயமாக பொருந்திக் கொள்வான். உண்மையிலே கிழக்கு மாகாணத்து மக்கள், குறிப்பாக சம்மாந்துறை, சாய்ந்தமருது, நிந்தவூர், அக்கரைப்பற்று, அட்டாளச்சேனை, ஒளிவில், பாலமுனை என்றால் எனக்கு நெருங்கிய தொடர்புகள் இருக்குது. அந்த வகையில் சொல்கிறேன், அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா அருள் செய்யும். நிறைய ஹாஃபில்களை உருவாக்கி இருக்கிறாங்க. நிறைய Quran ஐ மனம் செஞ்ச ஹாஃபில்கள், வீட்டுக்கு வீடு ஹாஃபில்கள், உலமாக்கள், அறிஞர்கள், புத்திஜீவிகளை உருவாக்கி இருக்கிறாங்க. உண்மையிலே அல்லாஹு தாலா அந்த மக்களையும் அல்லாஹ் பொருந்தி கொள்ளணும். அதே மாதிரி இந்த பிள்ளைகளையும் அல்லாஹு தாலா பொருந்தி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹு தாலா கொடுக்கணும். நம்ம வந்து இந்த விஷயத்துல அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் அதிகமாக துவா செய்யணும். எங்களோட பிள்ளைகளுக்கும் நான் துவா செய்யணும். அன்புக்குரிய சகோதரர்களே, இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், ஒரு இந்த தாய் தந்தையினுடைய அந்த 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 பாசம், அவர்களுடைய அந்த மனோநிலை இப்போ எப்படி இருக்கும் என்று சொன்னால் உண்மையிலே ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஒரு பிள்ளைக்கு லேசா ஒரு முள்ளு குத்தினால் கூட நம்மளால தாங்கிக் கொள்ள இயலாது. நம்ம எந்த பிள்ளைக்கு லேசா கத்தி அல்லது எதை கம்பி கீறுபட்டாலே நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாதுன்னு சொன்னா, மதரசாக்கு போயிட்டு நல்ல ஒரு நிலையில ஹாஃபிலா ஒரு ஆலிமா வரக்கூடிய அந்த பிள்ளை, அந்த வரணுமென்று எதிர்பார்த்துட்டு அந்த பிள்ளைக்கு தந்த பிள்ளைய மையத்தாக ஜனாசாவா கண் முன்னால பார்க்கிறது அல்லாஹு தாலா அந்த தாய் தகப்பனுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் அல்லாஹு தாலா பொறுமையை கொடுக்கணும். அல்லாஹு தாலா நிச்சயமாக அந்த தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த கூலியை கொடுப்பான். இந்த பிள்ளைகள் மன் சலக்க தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹல் அல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா, இல்ம தேடி போனால் அவர் சொர்க்கத்தில பாதை அல்லாஹ் லேசாகி கொடுப்பான். அது எந்த மதரசாக்கு போனாலும் Quran ஹதீஸை படிக்க போற நேரம் அல்லாஹ் சொர்க்கத்தில பாதை லேசாகி கொடுப்பான். சொர்க்கத்தில பாதையில பயணிக்க வச்சிருக்கிறீங்க உங்களோட பிள்ளைகளை, நிச்சயமாக இந்த தாய் தகப்பனுக்கு அல்லாஹ் அருள் செய்வான். ஒரு ஷஹீதினுடைய தாயாக தந்தையாக அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வான். இந்த செய்திகளை நிச்சயமா உங்களோட இந்த குறித்த உறவினர்கள் சொந்தக்காரர்களுக்கு எத்தி வைங்க, சொல்லி கொடுங்க, சொல்லி காட்டுங்க. உண்மையில வேதனையோடு இருப்பாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா உயர்ந்த சொர்க்கத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அந்த தாய் தகப்பனுக்கு அல்லாஹ் உயர்ந்த கூலியையும் பொறுமையை அல்லாஹ் கொடுக்கட்டும் என்று சொல்லி இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்றேன்.